valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க.
Beautiful.
மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய yarl arivuthirukovil தலைவரும் பேராசிரியருமான முருகானந்த வேலையா அவர்களுக்கும், நல்லதொரு தவத்தினை ஏற்றிருக்கக்கூடிய அருள்நிதி துணை பேராசிரியர் அம்மா அவர்களுக்கும், ஜெயராணி அம்மா அவர்களுக்கும், மெய்நிகர்வூடாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இருபான்மை என்பவர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். valga valamudan. அறிவின் முழுமை. எதை அறிவுன்னு சொல்றது? உணர்வது அறிவு. குழந்தைங்கிட்ட கேட்டோம்னா மனிதனுக்கு எத்தனை அறிவு அப்படின்னு கேட்டா 6 அறிவுன்னு சொல்லுவோம். முதல் அறிவு எது என்று கேட்டால் அவங்களுக்கு தடுமாறுவாங்க. இல்லை சில பேர் புலன்களை சொல்லுவாங்க, கண்ணு, காது, மூக்கு, நாக்குன்னு. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற ஒன்று எங்க இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஒன்று, அதுக்கு என்னன்னு சொல்றதுன்னு தெரியாது. புறத்தே உள்ளதை அறிகிறது. இதை உணர்வுன்னு எடுத்துக்கலாம். உணர்வது அறிவு. vethathiri maharishi அவங்க உணர்வது அறிவு அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்ப எது உணருது? உடல்ல பார்த்தீங்கன்னா தோல் இருக்கு, தொடு உணர்வு, தொட்டு உணர்வது. யாராவது நம்ம பின்னாடி வைத்து கண்களை பொத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆள் உருவம் தெரியல, ஆனா சொல்லிடுறோம் நீ தானே அது அப்படின்னு. எப்படி சொன்னோம்? உன் கை கொஞ்சம் கசகசன்னு இருக்கும், கை சூடா இருக்கும், அல்லது இந்த ஜில்லுன்னு இருக்கும், நீதான். அப்ப இந்த தொட்டு இந்த புலன் கருவியான தோல் நமக்கு அறிவுறுத்துகிறது என்ன, ஏற்கனவே வச்சிருக்கிறது சரி, புதுசா இருந்தா எனக்கு தெரியல, அடுத்த முறை அவங்களே தொட்டா நமக்கு இவங்க தான் அப்படிங்கிறது உணர முடியுது. அப்ப தோல் வழியாக நாம் பெறுகிற ஒன்று, உணர்கிற ஒன்று உள்ளே இருத்தி வைக்கப்பட்டு தேவையான பொழுது கிடைக்குது பாருங்க. இதற்கு பேர் நம்ம அறிவுன்னு வச்சிருக்கோம். அப்ப எது எதெல்லாம் நம்ம அறிவை பெறுவதற்கு வழிகள் இருக்கிறது அப்படின்னா, 5 வரை ஞான இந்திரிய கருவிகள் அப்படின்னு ஏற்கனவே நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ஞான இந்திரியம்னா அறிவை பெறும் கருவிகள். தோல், நாக்கு சுவைத்து அறிவது. நாக்கின் வழியாக அறியும் உணர்வை தோல் அறிய முடியாது. ஒரு ஸ்வீட்டை எடுத்துக்குங்க, நாக்குல வைக்கிறதுக்கு முதல்ல கையில வச்சிருங்க, அல்லது ஒரு தோலோட எந்த பகுதியில வேணாலும் வச்சு பாருங்க, சுவை தெரியுதான்? தெரியாது. அப்ப நாக்கின் வழியாக மட்டுமே அதை உணர முடியும் அல்லது அறிய முடியும். அதுபோல வாசனை, என்ன மல்லிகை பூவா வாசனையா, நாற்றமா, பொருந்தா உணர்வா? அப்ப அதை அறிகிறது. இந்த உடலுக்கு பொருத்தம், இது பொருந்தாது, இது எனக்கு பிடிக்குது, இது பிடிக்கல. இது மூணாவது வருகிற மூக்கின் வழியாக உணர்வது. நாலாவது கண்களின் வழியாக புறத்தே உள்ள காட்சிகளை, கண்ணு போயிடுச்சுன்னா காட்சிகள் தெரியாது. அப்ப கண்ணின் வழியாக பார்ப்பதை மற்ற புலன்கள் வழியாக பார்க்க இயலாது. அதே போல காதுகளின் வழியாக சப்தம், ஒலி. இப்ப இந்த புலன்கருவிகளை நமக்கு அமைச்சு கொடுத்தது யார்? அப்பா அம்மான்னு சொல்லுவோம். அவர்கள் வழியாக வந்திருக்கிறாங்க. காலம் காலமாக பிறக்கிற மனிதர்களுக்கு இந்த ஐந்து புலன் கருவிகளும் இயல்பாக எந்தெந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அதே போலதான் அமைஞ்சிருக்கு. உடல் அமைப்பு உலகத்துல எந்த மூலையில பார்த்தாலும் இந்த உடல் அமைப்பு ஒரே மாதிரி தானே இருக்கு. தலைப்பகுதி கீழேயும் கால் பகுதி மேலேயும் கை கால் வெவ்வேறு பகுதியில இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு பகுதியில வலது கையும் இடது கையில இடது கைக்கு பதில் இடது கால் இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப இந்த உடலை அமைக்க தெரியுமா? நமக்கு அமைத்துக் கொள்ள தெரிந்ததா? இல்ல, தெரியாது. அப்பா அம்மாவுக்கு செய்ய தெரியுமா? அவர்களுக்கும் தெரியாது. பின் யார் செய்வது? அப்ப இது பரிணாம தொடர். விஞ்ஞானம் எடுத்தாலும் இது பரிணாம தொடர் என்று சொல்லுகிறாங்க. மெய்ஞானமும் எடுத்தாலும் இத அவங்களும் அறுதியிட்டு சொல்றாங்க. என்னது? ஒன்று அறிவு அதுவே, உற்று அறிவதுவே. தோல் வழியாக பிரிவது முதல் அறிவு. ஏன்னா முதல் அறிவுன்னு கேட்டா நம்ம செடி கொடி தாவரங்கள் ஒரு செல் உயிரினங்கள் இதெல்லாம் தொடு அறிவு மட்டும்தான் இருக்கு. இல்லை, அதுக்கு இருக்கிறது ஒரு அறிவு. ஓர் அறிவுன்னு சொன்னா உடனே தாவரம்னு சொல்லுவோம். அது ஒரு அறிவினை மட்டுமே பெற்றிருக்கிறது. ஸோ பரிணாமத்தில் மனிதன் ஒரு செல் உயிரிலிருந்து பரிணாமித்து பரிணமித்து ஆறாவது அறிவு வரைக்கும் வந்திருக்கிறோம் என்பதை பரிணாமம் ஒத்துக்குது. அதே போல ஒவ்வொரு துறையிலும் உள்ளவர்களும் சொல்றாங்க, பஞ்ச புலன்கள், ஞான இந்திரிய கருவிகள், இது எல்லாமே கருவிகள் தான். இதை ஏறறிவு, இரண்டறிவு அதுவே அதனோடு நாவே, மூன்றறிவு அதுவே அதனோடு மூக்கே, நான்கறிவு அதுவே அதனோடு கண்ணே, ஐந்தறிவு அதுவே அதனோடு காதே, ஆறறிவு அதுவே அதனோடு மனனே. இப்பதான் இந்த ஐந்து அறிவுல ஆறாவது அறிவு என்பதை மனம்னு நமக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த ஐந்து கருவிகளும் நம்மளால பார்க்க முடியும். குழந்தையை கேட்டு கண் எதுன்னா சொல்லி காமிக்கும், காதுன்னா காமிக்கும், மனம் எதுன்னா எப்படி சொல்லும்? சொல்ல தெரியாது. அப்ப ஆறறிவு என்பது மனனே. இந்த புலன்கருவிகளை அமைத்து கொண்ட பொழுது ஒரு செல் உயிரினத்தில் இந்த அஞ்சு உணர்வும் இருக்கிறது, ஆனால் வெளிப்படாது, அதற்கான தகமையான கருவிகள் இல்லை. இது விஞ்ஞானம் ஒத்துக்குது. ஒரு செல் உயிரினத்தில் கண் போன்ற ஒரு இடம் இருக்குது, ஒரு புள்ளி இருக்கு, டாட் இருக்கு, அது சென்சார் அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனால் அது கண் அல்ல. அப்ப வளர வளர இரண்டு அறிவுக்கு வரும் பொழுது நாக்கு வருது, மூக்கு வருது. மூக்கு பூச்சி இனங்களுக்கு ஆண்டனான்னு வச்சுக்கிட்டு இந்த ஆண்டனான் வழியாக சென்சார் பண்ணுது, எனக்கு தேவையான உணவு இங்கே இருக்கிறது. எறும்பை சொல்லலாம். சர்க்கரையை ஒரு பக்கம் வச்சுட்டுனா அது எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு எடுத்துக்குதே. அதுக்கு எப்படி தெரிஞ்சது? நமக்கு அந்த வாசனை தெரியல, ஆனா அதுக்கு தெரியுதே. மோப்ப நாய்கள் யார்தோ ஒருத்தர் கர்ச்சிப்பு கொடுத்துட்டீங்கன்னா அந்த நபர் யார் என்பதை இதை காட்டி கொடுக்கும். அப்ப நுட்பமான அறிவு மூக்குக்கு இருக்கு, அதனுடைய புலனே. இப்ப நான் மூன்று அறிவு இருக்கும் பொழுது, அந்த மூக்கு இருக்கும் பொழுது கண்கள் இருக்குது, ஆனா அதை காம்பவுண்டைன்னு சொல்லுவாங்க, முழுமை பெறல. ஓரறிவு இருக்கும் பொழுது அதுக்கு நாக்கு இருக்கான்னா, சுவை அறிவு கருவி இருக்கான்னா இல்லை. ஆனா இரண்டு அறிவு வந்த பொழுது நாக்கு வந்துருச்சு. அந்த கருவியானது இரண்டு அறிவிலே புழுவினிடத்திலே முழுமை பெறுகிறது. மூன்று அறிவு இடத்திலே இரண்டு அறிவுல நாக்கோடு கண்ணு இருக்கு, ஆனா அது கண்ணு இல்லை, கண்ணு பூர்ணமா தெரியாது. ஏதோ ஒளி அங்க இருக்குது, இங்க ஒளி இல்லை, கொஞ்சம் அதிகமா இருக்கு, கம்மியா இருக்கு அப்படின்னு பார்க்கும். புழுக்களுக்கு சின்ன சென்சார்ஸ் இருக்கு, ஆனா அது கண்ணு முழுமையாகலை. அப்ப மூன்றாவது அறிவு புலன் கருவிகள் முழுமை பெற்ற பொழுதே அதை மூணாவது அறிவுன்னு ஒத்துக்கிறோம். நாலாவது அறிவு நாலாவது அறிவு, மூன்றாவது காம்பவுண்டு ஈ எல்லாம் கண்ணு இருக்கு, ஆனா அது கண் அல்ல, கண்ணு முழுமை பெறவில்லை. நான்காவது அறிவு வரும் பொழுது தவளை போன்ற பிராணிகளுக்கு கண் நல்லா தெரியுது, பாம்பு போன்றவைகளுக்கு கண் இருக்கு, அது முழுமை அடைஞ்சிருச்சு. அதுபோல காதே, இந்த தவளைக்கு திம்பானம்னு இருக்கு சின்னதா, ஆனா காது இல்லை, முழுமையாகலை. சவுண்ட் அது கேட்கும், ஒலி குறிப்புகள் அதுக்கு தெரியும், ஆனால் முழுமை அடையலை. இருக்கு, ஆனா முழுமை அடையலை. அப்ப ஒவ்வொரு புலனும் அதுக்கு முன்னைய தலைமுறையில அந்த புலன் கருவிகளை அமைக்க முயற்சி பண்ணுது. ஆனா முழுமை பெற்ற பிற்பாடே அதே நான்கு அறிவு, ஐந்து அறிவு, காது வந்தோடனே ஐந்து அறிவு அப்படின்னு சொல்ற விலங்கினங்களுக்கெல்லாம் காது வந்தது, கேட்கிற திறன் படைத்தது. ஏன் அதுக்கெல்லாம் வேணும்? வெளியில் உள்ள ஒன்றை இது அறிகிறது. தொட்டு சுவைத்து நுகர்ந்து பார்த்து கேட்டு அறிவது. அப்ப ஆறாவது அறிவு என்பது அதனோடு மனநே, மனம்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி காட்டி கொடுக்கறது? மனசு இருக்கான்னா இருக்குதுன்னு சொல்றோம். எங்க இருக்குன்னு கேட்டா இருதயத்தை காமிக்கிறோம். விஞ்ஞானிகள் மூளையை காமிக்கிறாங்க. இது யார்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிறது? அப்ப அந்த முழுமை என்கிற மனம் ஆரம்பத்துல எப்படி அங்க தவளை கிட்ட காது கேட்கிற திம்பானம் என்கிற ஒரு சவ்வு இருக்குதோ, ஆனால் அது காது அல்ல, ஆனாலும் ஒலியை பாதியை குறை குறையாக உணரும். அதனால அது நான்கறிவுல நிக்குது, ஐந்தறிவுக்கு கொடுக்கறது இல்லை. அப்ப மனம் என்பது முழுமை அடைந்து விட்டதா? எப்ப அது முழுமையாகுது? அதனுடைய மூலத்தை நம்ம அறியணும். இதுதான் இறை உணர்வு வழிபாட்டு முறையில பிள்ளையார்னு வச்சு இந்த பிள்ளையார்னு கேள்வி கேட்டுப்பாங்க. இது என்ன பரிணாமத்துல ஒரு மனிதன் வந்திருக்கிறான் என்றால் பல கோடி கோடி ஆண்டுகளாக பரிணமித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் பெற்று இன்னைக்கு ஆறாவது அறிவு, அந்த மனதின் திறன் படைத்த, மனதை முழுமையாக அறியக்கூடிய திறன் படைத்த உருவத்தில் மனித உருவம் மட்டும்தான் இருக்கு. மனம் குரங்குக்கு மனம் இல்லையானா இருக்கு, ஆனால் இயற்கையோடு ஒன்றி என்ன போகும், சிந்திக்க தெரியாது. அப்ப எதன் வழியாக நாம சிந்திக்க முடியும்? சுருதி. சுருதி என்பது நூல் வழியாக முன்னோர்கள் என்னெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்களோ அதெல்லாம் நாம் எப்படி அடிக்கிற நூல் வழியாகவோ ஏட்டின் வழியாகவோ சொல் செவி வழியாகவோ பெறுவதையெல்லாம் சுருதியின் வழியாக இந்த மனதை மேம்பாடு அடைய செய்ய முடியும். ரெண்டாவது யுக்தி. பெற்ற அறிவை எந்த இடத்துல சரியா பயன்படுத்திக்கிறோமோ அப்ப அதுக்கு பேர் யுக்தின்னு வைக்கிறாங்க. அனுபவப்பட்டே தெரிஞ்சுக்கணுமா? அனுபவம் சொல்லி கொடுக்கிற மாதிரி வேற ஆசாமி யாருமே இல்லை. சுடும் என்பதை சுட்ட பின்னாடி யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. அப்ப அனுபவ கல்வி சரிதான். எல்லா அனுபவத்தையும் நம்ம எப்ப பெறுவது?
அதுக்கு நேரம் ஆகும். இதெல்லாம் எதுக்கு? ஏன்னா வாழ்க்கை என்பது நாம் நெறிப்படுத்தி வாழணும். அந்த ஆறறிவு அதனே, ஆறறிவு அதுவே அதனோடு மனநே நாங்க. எதுக்கு? நேரதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. யாரு நெறிப்படுத்துவாங்க? மனிதன் வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் பிழையா இருக்கிறான், அவன் இன்னும் கொஞ்சம் மாத்தினா இந்த ஆறாவது உணர்வு முழுமை பெற முடியும். இந்த முழுமையை எப்படி அவன் அடையிறது? அதற்கான வழிமுறைகளை காட்டி கொடுத்தாங்க. நாம இன்னைக்கு இருக்க பக்தி மார்க்கம் ஞானம்னு எடுத்துக்கலாம். பக்தியின் வழியாக இது இறை, எதை பார்த்தாலும் பார்க்க சொல்லிட்டாங்க. ஒரு ரோடு போடுற ஒருத்தர் பர்லாங்க கல்லை நிறுத்திட்டு அதுக்கு குங்குமம் போட்டு வச்சு மாலை போட்டு வைத்தால் அது ஃபர்லாங் சாமி. மயில் கல்லை நட்டு வச்சுட்டு அது குங்குமம் போட்டு வச்சு மாலை போட்டு சாத்திட்டு அதை சாமியா பார்த்தோம்னா அது பேர் மயில் சாமி. அப்ப எதையும் ஒரு மஞ்சளை பிடித்து பிள்ளையார் என்று உருவகப்படுத்தி கொள்ளலாம். ஆவாகனம் பிரதிஷ்டை பண்ணி ஆவாகனம் பண்ணி கொண்டால் அது இறைவனாக காண முடியும். இது புறத்தே உள்ள பொருட்களுக்கு ஆனது அல்ல, மனதின் நிலைப்பாட்டை பார்க்கணும். மஞ்சள் பிள்ளையாரும் வைக்கிறோம், சாணி பிள்ளையாரும் வைக்கிறோம், ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியக்கூடாது. ஏனென்றால் அது பிள்ளையார்னு பார்க்கணும். இது பக்தி, நம்பிக்கை. பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்க, நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் அதற்கு பேர் பக்தி. எல்லா விஷயத்தையும் நாம் ஆராய்ச்சி செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் எத்தனை கோடி தலைமுறைகள் இருந்தாலும் நம்மளால் முடியாது. நேரதின் உணர்ந்தோர். இப்ப முன்னாடி யார் யாரெல்லாம் இதை பத்தி நல்ல தெளிவர உணர்ந்திருக்காங்களோ அவர்கள் இதை நெறிப்படுத்துறாங்க. எதை? இப்ப இந்த அறிவின் முழுமை, இப்ப மனதை அறகுறையா இருக்கா முழுமையா இருக்கா அப்படின்னா, மனதை பற்றி உங்களுக்கு எப்பொழுது முழுமையாக தெரிகிறதோ அப்ப நீங்களும் நேரதின் உணர்ந்தோர், இந்த அறிவின் முழுமையை அப்பொழுது நமக்கு வரலாம். காலங்காலமாக எவ்வளவோ பெரிய ஞான ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இஸ்லாம்ல, கிறிஸ்தவத்துல, ஜெயின்ல, சீக்கில அத்தனை இடத்துலயும் வந்த மனிதர்கள் இருக்கிறாங்க. இப்ப அந்த மனிதர்கள் வாழும் மனிதர்களை நெறிப்படுத்துறாங்க. ஒழுக்க முறையில் வாழ்ந்து கொள், இல்லை இல்லை என்றால் துன்பத்திற்கு ஆளாக நேரிடும், இந்த செயலுக்கு விளைவு இருந்தே தீரும். அப்ப நாம இந்த புலன்கருவிகளை அமைத்து கொண்டது கருமையத்தின் வழியாக. இந்த புலன்கருவிகளை தொடர்ந்து தொடர்ந்து பரிணாமத்தில் நம் முன்னோர்கள் தாய் தந்தை, அவங்களுக்கு தாய் தந்தை, இப்படி போனா ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஓரறிவு வரைக்கும். இந்த ஓர் அறிவிலிருந்து இன்ன வரைக்கும் நாம் பெற்ற அனுபவங்களின் தொகுப்பு இந்த உடலுக்குள் ஆன்மா அல்லது கருமையமாக இருக்கிறது.
அது எந்த அலைநீளத்திற்கு வருகிறதோ அதற்கு ஒத்தவாறு அதனுடைய அறிவாட்சி தரத்தை மேம்படுத்தி தரும். ஏன்னா அந்த ஒரு செல்லாக இருந்த தாயோட அண்ட முட்டையும் தகப்பனுடைய விந்தும் ஒரே செல்லாக மாறிய பொழுது நாம் பிறந்தோம். பிறக்கும் பொழுது நாம் எல்லோரும் ஒரு செல் உயிரினமே. வளர வளர அதற்குள் புலன்கருவிகளை அமைத்து கொண்டது. அப்ப எப்ப இந்த 10 மாதத்திற்குள் இந்த 5 புலன்கருவிகளையும் 6வது மனம் என்கிற ஒன்று உள்ளுக்கே அடங்கி எந்த கருவியை எங்கே வைக்க வேண்டும் என்கிற தகமையோடு செயல்பட்டு இந்த உடல் கருவிகளை அமைத்துக் கொண்டது. தாய் தகப்பன் இடம் இருந்த இந்த பதிவே உடல் எடுத்தது. பிறந்தாச்சு, நமக்கு ஒண்ணும் தெரியல. புலன் வழியாக அறிவினை பெறுகிறோம். தொட்டு சுவைத்து நுகர்ந்து பார்த்து கேட்கிறோம். 14 வயது வரைக்கும் சுய அறிவு என்பது மெல்ல மெல்லவே வளர்கிறது. வித்து முதிர்ந்து வெளியேற்று வேகம் வரும் பொழுதே பிற அனுபவங்களை அல்லது அந்த அனுபவங்களை முன்னாள் தலைமுறையில் நாம் எப்பொழுது இருந்தோமோ அதன் வழியே அது இழுத்து செல்லும். இதுதான் எண்ணம்னு கொண்டு வராங்க. மனம் எண்ணமாக செயல்பட்டு நீ என்னவாக இருக்கிறாய், என்ன விரும்புகிறாய், என்ன கேட்கிறாய் என்பதை நமக்கு உறுத்தி கொண்டே இருக்கிறது. எது எண்ணமாக. அந்த எண்ணம் எழுந்து செயலாக மாறுமானால் தனக்கோ பிறருக்கோ துன்பம் இல்லாமல் இருக்குமா? நெறிப்படுத்தினரே அப்படிங்கிறாங்க இல்லையா? எத்தனையோ ஞானிகள் பிறந்தாங்க. வள்ளுவர் கூட வர்றாரு, கற்க கசடர. எதை எதை தெரிஞ்சாலும் அதை முழுமையாக கற்றுக்கொள். கற்க கசடர கற்பவை. எது இன்னும் இப்ப அது வந்து கற்ற முடிஞ்சதா இருந்தாலும் சரி, கற்றுக்கொண்டிருந்தாலும் சரி, கற்க போறதா இருந்தாலும் சரி, கற்பவை கற்ற பின் அது தெரிஞ்சிட்ட பாடு நிற்க அதற்கு தக. அப்ப இந்த தெளிவுபடுத்துதல் என்பது அனுபவ அறிவுல பல நேரங்கள்ல நம்ம அனுமானங்கள் பிழையாகவே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்க யாருக்கு அது? தனக்கோ பிறருக்கோ. தனக்கும் துன்பம் வரலாம், பிறருக்கும் துன்பம் தரலாம். நீ உங்கள் எழும் எண்ணங்கள் உங்களுக்கு நன்மை தரலாம், பிறத்தாருக்கு துன்பம் தரலாம். உங்களுக்கு எப்பொழுது நன்மை தரலாம், பின்னாடி இதே எண்ணம் உங்களுக்கு துன்பத்தை தரலாம், தரலாம் அல்ல தரும். தீய எண்ணங்கள் தீயவை பயக்கும். அப்ப நல்ல எண்ணங்களை போட்டு வச்சா நல்லவை பயக்கும். இதெல்லாம் எங்க இருக்கு? இதெல்லாம் செயல்படுத்துறது மனம் என்கிற நிகழ்ச்சி மட்டுமே. மனம் களங்கமாக இருக்கிறதா என்றால் மனம் களங்கமே இல்லை. அது இருக்கிறதை எடுத்து காமிக்கிற கண்ணாடி போல. அவ நல்லது இருந்தா அதை காமிக்குது. எப்படி ஒரு மானிட்டர்ல ஒரு ஸ்கிரீன்ல உங்களுக்கு என்ன காட்டப்படுகிறதோ அது வந்து விழுது. ஸ்கிரீன் கெட்டு போச்சான்னா கெடவே இல்லை, அது இருக்கிறத காமிக்குது, அவ்வளவுதான். அப்ப மனம் என்பது உங்களுக்கு ஒரு நிலை கண்ணாடி போல நம்மிடம் என்ன இருக்கிறது இந்த எண்ணம் எழுந்து செயலாக மாறுமானால் எனக்கு துன்பம் வருமா, பிரத்தியாருக்கு துன்பம் வருமா, இயற்கைக்கு துன்பம் வருமா என்று யோசிச்சு செயல்பட்டால் அது பேர் ஒழுக்கம். யோசிக்காத ஏதோ ஆசையின்பால் நீங்க நின்னுட்டீங்கன்னா அப்பொழுது சரியாக இருந்தாலும் பின்னாடி வருத்தத்தை தரும். எல்லோரும் எதிர்பார்ப்பது துன்பம் இல்லாத வாழ்க்கை தான். அப்ப நமக்கு இந்த ஆறு அறிவு, பகுத்துணர்வு, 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 பகுத்து பகுத்து பார்க்கிறோம். விஞ்ஞானம் அதை செஞ்சிருச்சு. ஆனால் அங்க தொகுப்பு உணர்வு என்பது நம்ம கிட்ட இல்லை. பகுத்தும் பார்க்கணும், தொகுத்தும் பார்க்கணும். அதில் எது மிகை குறை, எது நல்லா இருக்கு, நல்லது இருந்தால் அது நல்லதுன்னு எடுத்துக்கலாம். தீயவை இருந்தால் தொகுத்து பார்க்கும் பொழுதும் பகுத்து பார்க்கும் பொழுதும் தீயவை அதிகமாக இருந்தால் அது தீயன அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த நல்லது கெட்டது தெரிவதற்கு இந்த மனம் முழுமை நிலை பெறணும். இல்லைன்னா உணர்ச்சி வயத்தில் நின்றே அது செயல்படும். இதற்குத்தான் vethathiri maharishi அவர்கள் இந்த அறிவின் முழுமை என்பது அது முக்தி. முக்தினா ஒரு தடவை பெறதல்ல. எப்படி கண்ணு தெரியாமல் காம்பவுண்டையா இருந்து முழுமை பெற்று ஒரு உருவமாக பார்க்கிற காட்சியை துல்லியமாக காட்டுகிறதோ அப்பொழுதுதான் அந்த கருவி முழுமை பெற்றதாகவும் அந்த அறிவு முழுமை பெற்றதாகவும் அர்த்தம். அதுபோல மனிதனுக்கு மனம் என்பது கிடைத்து விட்டது. ஆறாவது அறிவின் ஆரம்பம். அது எப்பொழுது முழுமையாகும்? அது தன்னை அறிய வேண்டும். நான் யார் என்பதை அது உணர வேண்டும். சொல்லிக் கொடுத்தது ஏராளமா சொல்லிக் கொடுத்திருக்காங்க. அது எப்பொழுது தன்னை உணரும்? அதற்கு வழி என்ன அப்படின்னா, இந்த உடல் எடுத்தது நானா? இந்த உடலுக்குள் இருக்க உயிர் இருக்கு, யார் கொடுத்தது? இந்த உயிர் உடலுக்குள் மட்டும் இருக்கிறதா, பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறதா? மனம் என்பது எங்கே பிறக்கிறது? மூளை செல்களா? இறந்த பின்னும் மூளைகள் இருக்கிறது, ஆனால் அங்க மனம் இல்லையே. அப்ப உயிரின் படர்க்கை நிலை மனமாக இருக்கிறது. அப்ப உள்ளுக்குள்ள பதிய வச்சதை எப்ப பதிய வச்சது? கோடி கோடி ஆண்டுகளாக பதிய வச்சதை எடுத்து காமிக்குது, உறுப்புகளை கட்டிக்குது, இயக்கங்களை ஏற்படுத்துது, எல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஒன்றுக்கு நம் மனம்னு சொல்லலாம். இதை பல விதங்கள்ல vethathiri maharishi விளக்குறாங்க. உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இந்த 10 கட்ட படிநிலைகள் இயக்கம் ஒன்றை மனம்னு எடுத்துக்கலாம். அப்ப இயங்கிக் கொண்டிருப்பதை பர்மனன்ட் எப்ப சொல்றது? அப்ப இந்த மனம் உள்ளுக்கு இருக்கிறது என்னவோ அதை எடுத்து காட்டுது. உள்ளுக்கு எது இருக்கு? அதுக்கு பேர் கருமையம். உயிரானது சுற்றோட்டமாக ஓடும் பொழுது மையத்தை அமைத்துக் கொண்டு அந்த காந்த புலத்தில் தான் பெற்ற அனுபவங்களை ஏற்றிக்கொண்டும் அதற்கு முன் பெற்ற அனுபவங்களை எடுத்து கொடுத்து கொண்டும், அதற்கு பேர் முன்னால ஆன்மான்னு பேர் வச்சாங்க.
அப்ப ஆன்மாவை பற்றிய அறிவு நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. ஆன்ம அறிவு, ஆன்ம அறிவு, அததான் நம்ம ஆன்மீகம், ஆன்மீகம் அப்படின்னு பேசுறோம். எத்தனை பேர் வந்தாங்க, விளக்கம் சொன்னாங்க, நமக்கு விளக்கம் எட்டல. அவங்க சொல்றது ஒருவேளை விளக்கம் கிடைக்கல. அப்ப வேதாத்திரியம் நீ இந்த இடத்துல இருந்து உணர்ந்துவார், அதற்கு இடத்தை குறிப்பிடுறாங்க. இது கீழ்நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மனம் என்கிற காந்தமானது கீழ்நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். அதனை இடமாற்றம் செய்து தருகிறேன், அங்கே கவனி. இப்ப மனம் என்கிற ஒன்றை வேறொரு இடம் மாற்றி அங்க கவனிக்க வைக்கிறாங்க. ஒரு அறைக்குள் இருக்கிற காட்சிக்கும் ஒரு குன்றில் இருக்கிற காட்சிக்கும் கண் ஒன்றாக இருந்த போதிலும் அறைக்குள் இருக்கும் காட்சி சற்றேறக்குறைய ஒரு 100 சதுரடிக்குள்ளத்தான் இருக்குது. ஆனால் ஒரு குன்றில் இட்டால் அதன் உயரத்துக்கு ஏற்றவாறு ஒரு 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்ல கண்ணு பார்க்குது. இப்ப காட்சி கண்ணுக்கு தெரியுதா? கண்ணுடைய திறனை நாம் அதிகப்படுத்துவதற்கு இந்த இடத்துல நிற்கிறோமான்னா, அப்போ ஒரு இந்த இடம் மாறி நிற்கும் பொழுது இந்த முழுமையாக பார்க்கக்கூடிய உணர்வு கண்கள் வழியாக காட்சி தெரிவது போல மனதை இடமாற்றி வைக்கிறதுக்கு ஒரு இடம், அதுதான் நெற்றிக்கண்ணு சொன்னாங்க. எல்லாம் தொட்டுப்பார், சுவைத்துப்பார், நுகர்ந்துப்பார், கேட்டுப்பார் அப்படின்னு எல்லாம் பார்ப்பார்னு வச்சாங்க. அதே போல இந்த பார்வை உள்ளொடுங்கிய பார்வையாக வெளிப்புறம் போறதே அல்ல. மனம் உயிரின் படர்க்கை நிலை வெளியில போயிடுச்சுன்னா அது புலன் வழியாக புறமனமாக இயங்கும். ஆனால் அது உள்ளே வரும் பொழுது நடுமனமாக இயங்கக்கூடியது. அப்ப மூளை செல்கள்ல அந்த புருவ மத்தியில வச்சு மூளை செல்கள்ல எது வருது எது சரின்னு அங்க பிடிச்சு பார்த்திடலாம். அடுத்த கட்டது இது எங்கிருந்து புறப்பட்டோ அங்கேயே பார்க்கலாம். உயிரின் படர்க்கை நிலை, அதை ஒடுக்க நிலையாக, உயிரை ஒடுக்காக ஒடுக்குவதற்கான ஒரு இடம் துரிய நிலைன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல முழுமையாகமானா நம்ம உடல் வரைக்கும் அதுதான் சரியான இடம். ஆனா விரிந்த மனதை கொண்டு நாம் பேரியக்க மண்டலம் முழுவதும் இதற்கு அப்பாலும் செய்கிறோம். அல்லது ஒடுக்க நிலையில், எங்க மூலாதாரம் என்கிற ஒடுக்க நிலையில் மனதால துல்லியமாக உயிருக்குள் இருக்கிற மையப்புள்ளி வரைக்கும் மனதால் ஒடுங்க முடியும். விரிந்த நிலையில் பிரபஞ்சத்துக்கு அப்பால் சென்று அப்பாலும் செல்ல முடியும். இந்த மனதிற்கு அது சாத்தியம். ஸோ இந்த துரிய நிலையிலிருந்து மனதை விரித்து விரித்து அப்பாலுக்கும் அப்பாலும் செல்லலாம். அல்லது ஒடுக்க நிலையில் மூலாதாரத்தில் இருக்கிற கருமையத்தினுடைய மையப்புள்ளியில் இருக்கிற இறைவனுடன் கலக்கலாம். இது ரெண்டு மனதுக்கு நடந்துட்டா அதுக்கு பேர் முக்தி.
ஒரு நாளைக்கு நடந்தா போதுமா? சரி, அப்ப வழி தெரியுது. ஒரு route map, Google route map பார்க்கிறோம். இது எந்தெந்த வழியாக நாம் செல்ல வேண்டியது இருக்குன்னு ஒரு தடவை எடுத்துட்டாலும் ஞாபகமா வச்சுட்டு போகலாம். ஆனால் அதே நிலையில் நிற்க வேண்டும். மனதின் முழுமை என்பது உணர்வது மட்டுமல்ல, கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க. அதுமாரி யார் யாரெல்லாம் நின்னாங்களோ, யார நேரதின் உணர்ந்தோர். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் சாத்தியமான ஒன்றே. எது? அறிவின் முழுமை. ஆறாவது அறிவு என்பது மனநேன்னு சொன்னாங்க. மனதின் முழுமை எதுவா இருக்குன்னா அதனுடைய மூலமாகிய தெய்வ நிலை உணர்வது மனதுக்கு மட்டுமே சாத்தியம், மனித மனதிற்கு மட்டுமே சாத்தியம். எல்லார் மனிதனுக்கும், எந்த ஒரு மனிதனுக்கும் இதை உணரக்கூடிய திறன் இருக்கிறது, முழுமை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்ன லாபம்? துன்பம் இல்லாத வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. எனது ஒண்ணு கூட நாம் செய்யலே என்கிற உணர்வு கிட்டிவிடும். எதுக்கு மேலேயும் ஒரு அதீத பற்று, கடும் பற்றுன்னு சொல்றமே, பற்றி கொண்டுதான் வாழ வேண்டும். ஆனால் அதீத பற்று போகும். இந்த ஆறு சொல்றமே, துன்பத்தை தரக்கூடிய ஆறு குணங்கள்: பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்கிற ஆறு குணங்களையும் நிறைமனமாகவும் பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையாகவும் கொடையாகவும் நேர்நிறை உணர்வாகவும் மன்னிப்பாகவும் எப்பொழுது நம்மளால் மாற்றிக்கொண்டு அன்றாட வாழ்க்கை கொண்டு வர முடிகிறதோ அப்பொழுது இந்த அறிவின் முழுமை செயல்பாட்டுக்கு வந்து விடுகிறது. ஒண்ணு உணர்கிற நிலை ஒன்று, பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும். பழக்கம் ஏற்கனவே இருக்கிறது, விளக்கம் உணர்வின் வழியாக மாற்றிக்கொள்வது. இதற்கான போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் விளக்கத்தின் வழியாக எப்பொழுது நாம் வாழுகிறோமோ அப்பொழுது ஆறாவது அறிவின் முழுமை பெற்ற மனிதனாக நாம் மாறிவிடுகிறோம். அப்பேற்பட்ட வாழ்க்கை, துன்பம் இல்லாத வாழ்க்கை, ஆனந்த வாழ்க்கையை நோக்கி நாம் பயணம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் இனிதாக இருக்கிறது, இனிமையாகவும் மாற்றும் என்று சொல்லி எல்லோரும் இப்பண்பினை ஏற்றுக்கொள்ள யாழ் நகரிலிருந்து ஒரு அறிவு திருக்கோயிலை கட்டி அனைத்து மக்களுக்கும் இவ்வழியை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நல்லுள்ளங்களுக்கும் அருட்பேராற்றல் கருணையினாலும் அருட்தந்தையின் அருளாசியினாலும் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் அங்கே வாழ்க என்ற வாழ்த்தை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.